இரண்டு நாட்களுக்கு முன்பாக பாண்டிச்சேரியில பதுங்கி இருந்த பாலியல் குற்றவாளி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த பாலியல் குற்றவாளி என்னவா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆம்பூர்ல அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இயங்கி வரக்கூடிய பிரபலமான ஒரு கோயில் ஸ்ரீ நாகநாத சுவாமி திருக்கோயில். அந்த கோயிலில் அர்ச்சகராக பணிபுரிந்திருக்கிறார். அந்த கோயிலேயே தூய்மை பணியாளராக பணியாற்றி வந்த ஒரு பெண்ணிடம் இவர் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டிருக்கிறார். அவர் உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்து பாலியல் அத்துமீறல்ல ஈடுபட்டிருக்கிறார் அப்படின்னு அவர் மீது புகார். அதன் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பிரச்சனை என்னன்னா, அந்த பாலியல் குற்றவாளி நம்ம நாட்டுடைய பிரதமர் மோடியுடன் இருப்பதை போன்ற ஒரு வண்ண படம் இப்போது இணையமெங்கும் வைரலாகி கொண்டிருக்கிறது. இந்த படத்துடைய பின்னணி என்ன அப்படிங்கிறதா இன்னைக்கு news roast. Welcome to news roast. இந்த நாகநாத சுவாமி கோயிலில் பணிபுரிந்து கொண்டிருந்த அந்த சிவாச்சாரியாருடைய பெயர் தியாகராஜன். இவர் அந்த ஏரியாவில் ரொம்ப ஃபேமஸான ஒருவராக இருக்கிறார். இந்த கோயிலுக்குன்னு தனி யூடியூப் பக்கம் இருக்கிறது. அந்த யூடியூப் பக்கத்தில் போய் பார்த்தோம்னா முழுக்க முழுக்க இந்த தியாகராஜனுடைய வீடியோ பதிவுகள் தான் நிறைய காணப்படுகிறது. இவர் ஏரியாவில் ஃபேமஸாக இருந்திருக்காரு. நிறைய இந்துத்துவ அமைப்புகளுடன் தொடர்பில் இருந்திருக்கிறாரு. பாஜக பிரமுகர்களுடன் அவருக்கு நல்ல நட்புறவு இருந்திருக்கிறது. இது எல்லாமே வந்து இப்போதான் வந்து சொல்றாங்க. இந்த அர்ச்சகருக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ரெண்டு குழந்தைகள் இருக்கிறார்கள். அதை தவிர்த்து விட்டு ஏற்கனவே இரண்டாவதாக ஒரு பெண்ணை காதல் திருமணமும் செய்து கொண்டிருக்கிறார். ஸோ இவருக்கு ஒரு பெரிய வீடு, சின்ன வீடு ரெண்டுமே இருக்கிறது. இதை தாண்டி தான் இந்த தூய்மை பணியாளரையும் இவர் வந்து மயக்கி பாலியல் அத்துமீறலில் வந்து ஈடுபட்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த தூய்மை பணியாளர் ஆம்பூர் அனைத்து மகளிர் காவல்துறையில இவர் மீது வந்து புகார் கொடுத்துருக்காங்க. அந்த புகாரின் அடிப்படையில் நாலு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை காவல்துறை தேடிக்கிட்டு இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. இவர் மீது காவல்துறையில வழக்கு பதிவாகிவிட்டது என்கிற தகவல் தெரிந்ததுமே அறநிலையத்துறை உடனடியாக விளக்கம் கேட்டு இவருக்கு வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. இந்த நோட்டீஸ் ஆறாம் தேதி அவருடைய வீட்டில் நேரடியாக வழங்கப்பட்டதாக தெரிகிறது. ஆனா அதே நேரத்துல காவல்துறையினர் இவரை வந்து தலைமறைவான குற்றவாளியாக கருதி ஊரெல்லாம் வந்து தேடிட்டு இருக்கும்போது அவர் அவருடைய வீட்டிலேயே தான் இருந்திருக்கிறார். அறநிலையத்துறை கொடுத்த அந்த நோட்டீஸை அவரே தான் கையெழுத்து போட்டு வாங்கி இருக்கிறார். இந்த நிலையில தான் பாண்டிச்சேரியில் அவர் பதுங்கி இருப்பதாக தகவல் கிடைத்து காவல்துறையினர் அங்கு போய் அவரை வந்து கைது பண்ணி கூட்டு வந்திருக்காங்க. இப்போது வேலூர் சிறையில் வந்து இவரை அடைத்திருக்கிறார்கள். இந்த அர்ச்சகர் தியாகராஜன் பிரதமர் மோடியை வரவேற்பதை போன்ற ஒரு படம் வந்து இருக்கிறது. இப்போ அதுதான் வந்து வைரல் ஆகி கொண்டிருக்கிறது. ஒரு பாலியல் குற்றவாளியோடு நாட்டின் பிரதமருக்கு என்ன வேலை என்று கேட்டு நெட்டிசன்கள் வந்து வருத்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ பொதுவாக இது மாதிரியான பிரச்சனைகள் இங்கே ஏதாவது வரும்போது யாராவது வந்து பாலியல் குற்றச்சாட்டிலேயோ அல்லது மோசடி குற்றச்சாட்டிலேயோ ஈடுபட்டாங்க அவங்க யாராவது பிரபலங்களுடன் இருந்தாங்கன்னா, அமைச்சர்கள் இல்லை வேறு ஏதாவது பிரபலங்களுடன் இருந்தாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் அதை வந்து அவர்களுடனேயே நேரடியாக வந்து தொடர்பு படுத்தி பேசுவது வழக்கம். குறிப்பாக அறிவு குறைபாடு கொண்ட எதிர்கட்சி தலைவரான edapadi இது மாதிரியான ஒரு மேட்டர் திமுக அமைச்சர்களோடோ அல்லது வேறு யாரோடயோ திமுக சம்பந்தப்பட்டவர்களோடோ இருந்துச்சுன்னா உடனே யார் அந்த சார் அப்படின்லாம் கேட்டுலாம் வந்து டேக் பண்ணிட்டு இருப்பார். இப்போது ஒரு பாலியல் குற்றவாளி பிரதமருடன் இருக்கக்கூடிய ஒரு படமே வந்திருக்கிறது. இதுவரை அதிமுக தரப்புல இருந்து பேச்சு மூச்சையே காணோம். பாஜக தரப்பும் மௌனமாக இருக்கிறது. இந்த தியாகராஜன் யாருடன் சம்பந்தப்பட்டிருக்கிறார், அதுவும் பிரதமருடனேயே அவர் வந்து படம் எடுத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னும் போது அவருடைய பின்னணியை வந்து தீவிரமாக அலசி ஆராய வேண்டிய ஒரு தேவை வந்து காவல்துறைக்கு இருக்கிறது. எப்படியும் கொஞ்சம் வெயிட்டான ஒரு பேக்ரவுண்ட் இல்லாத ஒரு ஆள் பிரதமருக்கு வந்து பூர்ண கும்ப மரியாதை கொடுத்து வரவேற்கக்கூடிய ஒரு சூழல்ல இருக்க முடியாதுங்கிறதா யதார்த்தமான விஷயம். இந்த போட்டோ எடுக்கப்பட்டது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூணாம் தேதி எடுக்கப்பட்டிருக்கிறது. இது நம் நாட்டில் எடுக்கப்பட்ட புகைப்படம் கிடையாது. பிரான்ஸ் தலைநகரான பாரிஸில் எடுக்கப்பட்ட படம் இது. பாரிஸ்க்கு விசிட் போயிருந்தாரு நம்ம பிரதமர் modi. அப்படி போகும்போது அங்க இருக்கக்கூடிய யுனெஸ்கோ ஆஃபீஸ்க்கு அவர் போயிருக்கிறாரு. அங்கே யுனெஸ்கோவிலே இருக்கக்கூடிய ஒரு மன்றத்தில் இந்தியா வம்சாவளியினரிடம் அவர் வந்து உரையாற்றி இருக்கிறார். அந்த நிகழ்வுகளின் போது எடுக்கப்பட்ட ஒரு படம் தான். பிரதமர் யுனெஸ்கோ ஆஃபீஸ்க்கு வரும்போது யுனெஸ்கோ ஆஃபீஸில் அவரை ரெண்டு அர்ச்சகர்கள் வந்து வரவேற்கிறாங்க. அவருக்கு பூர்ண கம்ப மரியாதை சொல்லித்து அவரை வந்து உள்ளே கூட்டு போகிறாங்க. அதில் ஒருவராகத்தான் இந்த தியாகராஜன் இருந்திருக்கிறார். ஆம்பூரில் ஒரு கோயிலில் அர்ச்சகராக இருக்கக்கூடிய தியாகராஜன் யுனெஸ்கோவுடைய தலைமை அலுவலகத்துக்கு போயிட்டு அங்கே இந்திய பிரதமரை வரவேற்கக்கூடிய ஒரு குழுவில் போய் உக்காந்துருக்கிறார்னா இவர் யார் மூலமாக அங்கே போனார், இவருடைய பேக்ரவுண்டு என்ன அப்படின்லாம் வந்து நாம் செக் பண்ண வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. பிரதமருடன் அவர் ஒரு ஃபோட்டோவில் இருக்கிறாருங்கிற ஒரு காரணத்துக்காகவே இதில் பிரதமரை எல்லாம் வந்து முட்டாள்தனமாக நம்மளால் வந்து குற்றம் சாட்ட முடியாது. இருப்பினும் கூட பிரதமரை வரவேற்கக்கூடிய செல்வாக்கு படைத்த ஒரு இடத்துல இந்த தியாகராஜன் இருந்திருக்கிறார் அப்படின்னா அந்த செல்வாக்குடைய பின்னணி என்ன, இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய பாஜக பிரமுகர்களோ அல்லது இந்துத்துவ பிரபலங்களோ யார் யாரு அப்படிங்கிறது இன்னும் சில நாட்கள்ல வந்து வெட்ட வெளிச்சமாக தெரிய போகிறது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று வாய்க்கிழிய பேசக்கூடிய edapadi palanisamy இப்படி ஒரு புகைப்படம் வந்திருக்கிறது, ஒரு பாலியல் குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கிறார், அவர் பிரதமருடன் இருக்கக்கூடிய ஒரு படம் வந்திருக்கிறது. ஒரு நியாயஸ்தனா இருந்தா இதை பத்தின ஒரு விளக்கத்தை பாஜகவிடம் கேட்கணுமா கேட்கக்கூடாதா? கேட்கல, மௌனமாக இருக்கிறார் அப்படி எனும்போது edapadi பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த ஒரு குற்றம் நடந்தாலும் அதை பழியை தூக்கி அரசின் மீது போடுவதாக தான் இருக்கிறதே தவிர்த்துட்டு அந்த சம்பவத்துக்கு நியாயம் கேட்பதோ நீதி கேட்பதோ அவருடைய நோக்கமாக இல்லை அப்படிங்கிறத இதன் மூலமாக தெளிவாகிறது. இந்த புகைப்படத்தின் பின்னணி என்ன என்பதை இன்னும் சில நாட்கள்ல காவல்துறை விசாரணைக்கு பிறகு நம்ம எல்லாருக்குமே வெட்ட வெளிச்சமாக தெரியத்தான் போகிறது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.